வணக்கம். GDS views சேனலிலிருந்து கந்த சஷ்டி கவசம் படிப்போம். ஓதும் அஞ்சனமும் ஒரு வழி போக்கும் அடியனை கண்டால் அலைந்து குலைந்திட மாற்றான் வஞ்சகர் வந்து வணங்கிட காலதூதால் என்னை கண்டால் கலங்கிட அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய்விட்டலறி மதிகெட்டோட படியினில் முட்ட பாசக்கயிற்றால் கட்டுடன் அங்கம் கதறிட கட்டு கட்டு உருட்டி கை கால் முறிய கட்டு கட்டு கதறிட கட்டு முட்டு முட்டு மொழிகள் பிதுங்கிட செக்கு செக்கு செதில் செதிலாக சொக்கு சொக்கு சூர்பகை சொக்கு குத்து குத்து கூர்வடி வேலால் பற்று பற்று பகலவன் தணலெறி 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 தணலதுவாக விடு விடு வேலை வெருண்டது ஓட. இப்பொழுது இதன் விளக்கம் காண்போம். மந்திரம் ஓதப்பட்ட மையம் தீமை விளைக்கும் ஒரு வழி பாதையில் ஏவி விடப்படும் நிலையில் அடியனை கண்டதும் செயலிழந்து மறையுமாக. பகைவரும் வஞ்சகரும் என்னிடம் அணிபணிந்திடவும் காவலன் தூதர்கள் என்னை கண்டால் பயந்து நடுங்கி தரையில் விழுந்து புரண்டு ஓடிடவும் வாய்விட்டலறி புத்தி தடுமாறி ஓடவும் படியினில் முட்டி மோதி விழுங்கால் அவர்களின் உடல்களின் அங்கங்கள் அனைத்தும் அலறி துடிக்க கட்டுவாயாக. அவர்களது கால் கை முறிய கட்டி உருட்டுவாய். கதறி துடித்திட கட்டு விழிகள் பிதுங்கிட துடித்திடட்டும். காண்பாரை சொக்க வைக்கும் எழில்மிகு குமரா, சூர பதுமனை கொன்ற உனது கூரிய வேலால் ஒழிப்பாய். கதிரவன் தழலென அவர்களை எரிப்பாயாக. எரி தழலாக உன் திருக்கை வேலை இயக்கிவிடு. உனது வேலை இயக்கிவிடு. காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க muruga potri.